ஆமென்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எவ்வளவோ கோவில்கள் கட்டினாலும் கோபுரங்கள் நிறைந்த கோவில்கள், எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கு, ஆனாலும் கோவில்களில் அவர் தங்குவதில்லை.
ஆமென்.
எங்கேதான் தங்குறாரு?
எனக்குள்ளே.
இப்ப கோவில் எதற்கியா? கூடுவதற்கு கோவில். இதுவும் ஒரு கோவில் தான். ஆனா நீங்க போயிட்டா இங்க உட்கார்ந்துட்டு இருப்பாரா? இல்லை, வந்தா தான் வருவார். கை தட்டுங்க.
ஆமென்.
அப்படின்னா உங்களுக்குள்ளதான் இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க தான் கோவில்.
ஆமென்.
நடமாடும் கோவில்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் தான் நடமாடும் கோவில்.
நான் தான் நடமாடும் கோவில்.
மற்ற கோவில்லாம் அப்படியே ஒரு இடத்துல நிக்கும். நான் இந்த கோவில் தான் நடமாடும் கோவில்.
ஆமென். நடமாடும் கோவில்.
ஏசையா.
நாம் தேவ ஆலயம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அவர் சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம். ஆம், தேவன் நமக்குள் வந்து அவர் வசிக்கும்படியாய் அவர் சொல்றாரு, வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி என்னுடைய பாதபடி. நான் இவ்வளோ பெரிய தேவன், இவ்வளோ என்னுடைய உருவம், நீங்க எப்படி என்னை வந்து ஒரு கட்டைக்குள்ளேயோ ஒரு சிலையாகவோ இல்லை என்னை வந்து ஒரு அறைக்குள்ளேயோ என்னை பூட்டி வைக்க முடியுமா, என்னை உட்கார வைக்க முடியுமான்னு கேட்கிறார். முடியாது. அப்போ நான் எங்கே இருப்பேன்? நீங்களே நான் தங்கும் ஆலயம்ன்றாரு. அப்ப ஆண்டவர் அவ்வளவு பெரிய தெய்வம் எப்படி நம்மகிட்ட வந்து தங்குவாரு? இந்த வீடியோல நம்ம ஐயா சொன்னது, நம்ம தான் அந்த ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அவர் கையினால கட்டப்பட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள வாசம் பண்ணுகிறவர் அல்ல அவர். நீங்களே அந்த ஆலயம்னு சொன்னது போல ஜீவனுள்ள தேவன் நம்முடைய ஜீவனுள்ள நம் சரீரத்துக்குள்ள, நமக்குள், நம் ஆத்துமாவுக்குள் அவர் வசிக்கிறவராய் இருக்கிறார். பெருமானவர்களே, நம்ம இருதயத்துக்குள்ள அவர் வந்து அவர் சொல்றாரு, ஒருவன் வாச கதவை நான் தட்டுறேன், இதோ நீங்க திறந்தீங்கன்னா நான் உள்ள வர்றேன். இதே கதவுல நம்ம தட்டுறாரு, வாங்க உள்ள வர்றேன் அப்படின்றாரு. நாம் அவர் உள்ள வரணும்னா நம்ம என்ன செய்வோம்? யாராவது ஒருத்தர் உள்ள வரணும் அப்படின்னா, இப்போ ஒரு முதலமைச்சர் வர்றாங்க, ஒரு யாரோ பெரிய ஒரு தெரிஞ்சவங்க வர்றாங்கன்னு சொன்னா உடனே என்ன செய்வோம்? ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாளைக்கு வீட்டெல்லாம் அவ்வளோ சுத்தம் பண்ணி, அதுவும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புது காட்டன் மாற்றி அது மாற்றி இது மாற்றி, ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரேன்ட்டாங்க, நம்ம வீட்டில் 2 நாள் இருக்கிறேன்ட்டாங்க, அதனால அவ்வளோ வந்துட்டு உடனே போறதில்ல. நம்ம வீட்டில் 2 நாள் இருக்கிறேன்னா அதுக்குன்னு செட்டப் பண்ணுவோம் இல்லையா? எல்லாத்தையும் பரிசுத்தம் பண்ணுவோம், பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக மாற்றுவோம். இப்படித்தான் இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் வர வேண்டுமானால், அவர் நம் இருதயத்துக்குள்ள வர வேண்டுமானால் என்ன பண்ணணும்? நம் இருதயத்துக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள் யாவும் வெளியே போய்விட வேண்டும். அசுத்தமான எண்ணங்கள், சிந்தனைகள், பாவமான பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்ம இதயத்தை விட்டு அது வெளியே போயிடணும். அந்த இதயம் பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ அதுல தான் ஒரு பாலை கூட நம்ம வந்து ஒரு கெட்டு போன பாத்திரத்துல ஊற்ற மாட்டோம். கெட்டு போன பாத்திரம்னு இல்லை, காலையில நீங்க பாலை காய்ச்சுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாயந்தரம் திருப்பி காய்ச்சணும் இன்னொரு பாக்கெட்டு, அந்த பழைய சட்டியிலே காய்ச்சுவோமா? அது நல்லா இருக்காது, ஒருவேளை கூட கெட்டு போயிடும். அதனால மறுபடியும் ஒன்று புது சட்டியில காய்ச்சுவோம், இல்லை அந்த சட்டியை நல்லா கழுவிட்டு தான் அதை நம்ம காய்ச்சுவோம். அப்போ இந்த இருதயத்துக்குள் ஒரு தேவன், ஒரு பரிசுத்தமுள்ள தெய்வம் குடிவர வேண்டும் என்றால் இந்த இருதயம் எவ்வளவு பரிசுத்தமாய், இந்த சரீரமானது ஆலயமாக மாற வேண்டுமென்றால், அவர் நமக்குள் வர வேண்டுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? இந்த பாடலை கேட்போமா? ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னா அந்த ஆலயத்துல என்ன இருக்கும்? விளக்கு இருக்கும். ஒரு லைட்டு போடாம ஒரு ஆலயம் இருக்காதுல்ல, விளக்கு இருக்கும். அப்புறம் கர்டன்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆல்டர்ல பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஆல்டரு, அந்த இது போடுறது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான கர்டன்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. திரைச்சீலை, ஆண்டவர் திரைச்சீலையை கிழித்து தான் அவர் நம்மை அந்த ஆசாரியர்களாய் நம்மை அவர் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். திரைச்சீலை அந்த இருக்கும் அந்த தேவனுடைய ஆலயத்துக்குள்ள. ரெண்டாவது துதி இருக்கும், எப்பயுமே துதி இருக்கும். தேவ ஆலயத்துக்குள்ள ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு துதி இருக்கும். ரெண்டாவது ஜெபம் இருக்கும். யாருமே இல்லைன்னா கூட சிலர் என்ன செய்வாங்க, ஆலயத்துக்குள்ள போவாங்க, முழங்கால் படிக்கிட்டு ஜெபிப்பாங்க. ஆலயம் என்றாலே அதுக்குள்ள ஜெபம் இருக்கும், துதி இருக்கும். அதுக்கு தான் அங்க போறது, ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றதுக்கு, துதிக்கிறதுக்கு, ஜெபிக்கிறதுக்கு. அவர் சத்தம் கேட்கணும். அவரோட சத்தம் நமக்கு ஆலயத்துல போறவங்களுக்கு அது கேட்கும். ஆலயத்துல என்ன இருக்கும்? அதுதான் இருக்கும். துதி இருக்கும், ஜெபம் இருக்கும், லைட் இருக்கும், அழகான ஒரு திரைச்சீலை இருக்கும், வெளிச்சம் இருக்கும் இல்லையா? இப்போ நாம் ஆலயமாக மாற வேண்டும் என்றால் எப்படி? நானே ஆலயம், நானே இயேசு ஆலயம், துதித்தல் ஒளி நிறைந்திருக்கும், ஜெபித்தல் எப்போதும் இருக்கும். நானே ஆலயம், நானே தேவாலயம், துதித்தல் ஒளி நிறைந்திருக்கும், ஜெபித்தல் எப்போதும் இருக்கும். அன்பெனும் விளக்குதான் ஆலயத்தில் வெளிச்சம் தரும், அன்பெனும் விளக்குதான், ஆலயத்தில் வெளிச்சம் தரும் பரிசுத்தம் என்னும் திரைச்சீலை அழகாய் அங்கு ஆடிடும். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் அன்பில் நிறைந்தவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, எப்பொழுதும் இந்த ஆலயத்தில் இருந்து துதித்தலும் ஜெபித்தலும் இரவும் பகலும் தேவனிடத்தில் அது நம் அந்த சரீரத்தில் இந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் கையினால் செய்யப்பட்ட, அவர் சொல்றாரு, வானம் என்னுடைய சிங்காசனம், பூமியில என் பாதம் இருக்குப்பா. ஹல்லேலூயா. அவர் தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர் சொல்றார், நான் வானத்துல சிங்காசனத்துல வீற்று இருக்கேன், என் கால் எங்க இருக்கு? பூமியில இருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய எனக்கு நீ சின்னதா ஒரு ஆலயம் ஒரு கட்டடத்துக்குள்ள கட்டி வைக்கிறியே, அதுக்குள்ள வந்து நான் எங்க உட்காருவேன், எப்படி வருவேன் சொல்லிட்டு சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம். நம்ம சின்ன ஹார்ட் தான், குட்டி இதயம் தான், ஒரு உள்ளங்கைக்குள்ளதான் இருக்கும். ஆனா அவ்வளோ பெரிய தேவன் நம்ம ஹார்ட்டுக்குள்ள வர்றாராம். எத்தனை பெரிய பாக்கியம் அது. ஹல்லேலூயா. எத்தனை பெரிய பாக்கியம். இன்றைக்கே நம்மை ஆலயமாக மாற்றுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? நம் இதயத்தில் இருக்கிற கசப்பு, கோபம், வைராக்கியம், பொறாமை, எரிச்சல், பகை, மன்னிக்காத தன்மை, உலகத்தின் அருவருப்புகள், இச்சைகள், பண ஆசை, இவை எல்லாவற்றையும் வெறுத்து நாம் பரிசுத்தமாய், பரிசுத்தம் என்றும் திரைச்சீலை அங்கு அழகாய் ஆடிடும்படியாய் நாம் நம்மை அலங்கரிக்கும் போது, ஆவியின் கனியினால் நம்மை அலங்கரிக்கும் போது, கர்த்தர் பரிசுத்தமாய் இருக்கிற இடம்போது தேவன் நமக்குள் வாசமாய் வருகிறார். அங்க அன்புன்ற விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். 24 மணி நேரங்களும் நம்ம இடத்துல அன்பு. இயேசு அன்பாகவே இருந்தார். அதனாலதான் அவர் என்ன பண்ணாரு? தன் ஜீவனையே கொடுத்தார். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்தார். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்க வேண்டும் என்றால் மன்னிப்பு மிகவும் அவசியம். யார் மேலே நமக்கு வெறுப்பு, கோபம், கசப்பு, வைராக்கியம் இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது தேவன் நம்முடைய இதயத்துக்குள்ள அவர் வரவே முடியாது. நாம் ஆலயமாக மாற முடியாது. ஏன்னா அது இல்லாம இருந்தாதான். ஏன்னா அவர் எப்படி இருந்தாரு? பிதாவே இவர்களை மன்னியும். இன்றைக்கு அநேக கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளோ கசப்பு, வெறுப்பு, கோபம், பிரிவினை, டைவர்ஸு. எப்படி உன் சத்துருக்களை சிநேகின்றார், உன்னை பகைக்கிறவர்களையும் உங்கள் நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கன்றார். கிறிஸ்துவினுடைய உபதேசம் நமக்குள், அதன்படி நாம் வசனங்கள் நமக்குள் கிரியை செய்யும் போது நாம் பரிசுத்தமாகும். அதனால வேதத்தை நாம் இரவும் பகலும் தியானிக்கும் போது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். இரவும் பகலும் வேதத்தையே கையில எடுக்காம நம்ம ஆலயமா மாற முடியாது. எப்படி ஆலயமா மாற முடியும்? அவருடைய வசனமே நமக்குள்ள இல்லை, எப்படி பரிசுத்தம் இருக்கும்? துதிக்கிறதே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை சண்டே சர்ச்சுக்கு போனோம்னா எல்லாரோடையும் பாடுறோம். சிலர் இதுல இன்னும் அதிகம் துதிக்கு வரவே மாட்டாங்க, வெறும் வசனத்துக்கு மட்டும் வருவாங்க. லேட்டா போனவங்க. நான் ஒரு காலத்துல அப்படி போனவ தான். ஆனா இன்றைக்கு ஆலயம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக 5-10 நிமிடங்களுக்கு முன்பாக ஆலயத்துக்குள்ள கடந்து செல்ல வேண்டும். தேவனை உண்மையோடும் ஆவியோடும் துதிக்க வேண்டும். அது மாத்திரமில்ல, நாம் வீட்டிலும் காலை மாலை இரவிலும் நாம் தேவனை துதிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அது நம்மேல் விழுந்த கடமை. தாவீது சொல்றது போல, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கையில் ஏந்தி உம்மை துதிப்பதை தவிர வேற நமக்கு என்ன வேணும்? நன்றி சொல்லி துதிக்கணும், அவர் நாமத்தை துதிக்கணும், அவர் நாமத்தை உயர்த்தணும். உலகத்தின் காரியங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கும்போது இதெல்லாம் செய்ய முடியாது. தேவனுக்கும் அவருடைய ராஜ்யத்தையும் நாம் தேடுபவர்களாக இருந்தால் நிச்சயமாக நாம் துதிப்போம். துதி இருக்கிற இடத்துல தேவ சிங்காசனம் இறங்கி வரும். துதி இருக்கிற இடத்துல கர்த்தர் ஆவியானவர் அசைவாடுவார். அப்போ இந்த ஆலயம் என்று சொன்னால் அந்த ஆலயத்துக்குள்ள துதி இருக்கணும், ஜெபம் இருக்கணும். கர்த்தருக்கு எல்லாம் தெரியுன்றது இல்லை, ஜெபிக்கணும். விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். தேசத்துக்காய் ஜெபிக்கிறார். நிறைய காரியங்களை பார்க்கிறோம். அவரே ஜெபித்தார். நான் தேவன், நான் தேவனுடைய குமாரன், நான் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொல்லல. பெருமூச்சுக்களோடு ஜெபிக்கிறார். அதிகாலையில ஜெபிக்கிறார். அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசத்துடன் ஜெபம் பண்ணுங்கள். இதை ஒவ்வொன்றையும் உதாரணத்தோடு சொல்லுகிறார். நாம் தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் எந்நேரம் நம் மனது நாம் ஜெபிப்பவர்களாய், தனி ஜெபம், குடும்ப ஜெபம், prayer முக்கியம், அவசியம். இப்படியெல்லாம் நாம் தேவனுடைய ஆலயமாக மாறும்போது அவர் நமக்குள் வருகிறார். அவர் நமக்குள்ள ஆலயமா வந்தா என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்கும், அதிசயம் நடக்கும் நம் வாழ்க்கையில. ஹல்லேலூயா. அதிசயங்கள் நடக்கிறவர் நமக்குள், அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசித்தால் நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும். மிருகமன்சையா சொன்னது போல நாம் ஒவ்வொருவரும் தேவ ஆலயமாக மாறுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.